லக்னத்திலிருந்து 7ஆம் இடம் வந்து சுக்கிரன் இருந்ததுன்னா பொதுவாக ஜாதகத்தில் வந்து நம்ம காரகபாவ நாஸ்தி சொல்கிறோம். இந்த காரகபாவ நாஸ்தி ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான ஜாதக அமைப்பு பொருத்தத்தில் சேர்க்கறது வந்து பிரச்சனை கம்மியாக இருக்கும். இதில் வந்து ஆணுக்கு 7ல் இருக்கிற சுக்கிரன் அதிகமாக பாதிப்பு கொடுக்குமா, இல்லை பெண்ணுக்கு 7ல் இருக்கிற சுக்கிரன் அதிகமாக பாதிப்பு கொடுக்குமா?
Thank you. நல்ல கேள்வி தான் இவர் கேட்டிருக்காரு. இப்போ 7ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருந்தால் காரகோபாவ நாஸ்தி அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. இப்போ சிலர் என்ன சொல்லுவாங்க, 7ஆம் இடம் வந்து உச்சமானாலோ நீச்சமானாலோ இல்லை ஆட்சி பெற்றாலோ அந்த காரக பாவனாஸ்தி இல்லைன்னுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் அதனுடைய வேலையை காட்டும், நிச்சயமாக காட்டும் காரக பாவனாஸ்தி. ஏன்னா 7ல் சுக்கிரன் இருப்பது ரொம்ப அழகான மனைவி. இப்போ நமக்கு பழமொழி கூட சொல்லுவாங்க, அழகான மனைவி ஆபத்தை தருவாள் அப்படின்னு. அப்போ அழகான மனைவி ஆபத்தை தருவாள்னு அந்த பழமொழியே சொல்லும்போது 7ல் சுக்கிரன் வந்துச்சுன்னா அழகான மனைவி, ஆனால் அவசரத்துக்கு உதவாத மனைவியாக இருப்பாள். First point. அடுத்தபடியாக இந்த 7இல் சுக்கிரன் இருக்கிறவங்க தம்பதிகள் வந்து அவ்வளோ பிரமாதமான லைஃப்பை லீட் பண்ணுவாங்க, பயங்கரமாக சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பிரேக் ஆகிடுவாங்க, பிரேக் ஆகி பிரிஞ்சிடுவாங்க. ஒரு சிலர் வந்து டிமைஸ் ஆகிடுவாங்க. அப்போ டிஸ்டர்பன்சஸ் வந்துடும், அப்போ ப்ராப்ளம் வந்துடும் கண்டிப்பாக. அப்போ 7ல் சுக்கிரன் இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட கலத்தரம் அப்படின்னு ரூல்ஸு. இது ஆண்களுக்கு நான் சொல்கிறது. அப்போ 7ல் சுக்கிரன் இருக்கிறவங்க என்ன பண்ணலாங்கன்னா, இப்போ சார் சொன்ன மாதிரி வெளியூர் வாசங்களை அதிகமாக பண்ணிக்கலாம், அப்போ பிரேக் ஆகிக்கலாம், அப்பப்போ பிரேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணணும். அப்போ மாதத்தில் ஒரு நாள் ஒரு 10 நாள் வெளியூர், இந்த ஊரில் கொஞ்சம் அந்த ஊரில் கொஞ்சம் எக்ஸிக்யூட்டிவ் ஜாப் பண்ணுறது, வெளியூரில் ஸ்டே பண்ணுறது, ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யாரோ ஒருத்தர் வந்து பிரேக் ஆகி ஒரு 10 நாள் வெளியே தங்கிட்டாங்கன்னா இந்த காரகோபவனாஸ்தி ஒர்க்கு பிரச்சனை பெருசாக வராது, கண்டிப்பாக பிரச்சனை வராது. அப் டு மென்சுரல் பீரியடு ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும், மென்சுரல் நிறுத்துகிற வரைக்கும். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை வராது, ப்ராப்ளம் இல்லை. அப்போ அந்த பீரியட் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசு வரைக்கும், 50 வயசு வரைக்கும் கப்புள்ஸ் வந்து அப்பப்போ பிரேக் ஆகி பிரேக் ஆகி இருந்தாங்கன்னா இந்த ப்ராப்ளம் நிச்சயமாக வராது. பிரேக் ஆகலை, நான் உன்னை விட மாட்டேன் நீ என்ன விட மாட்டேன்னு கெட்டியமாக பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இயற்கை பிரபஞ்சம் வந்து அவங்கள பிரிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக பிரிச்சுட்டு அவங்களுக்கு வந்து தனியாக இப்போ ஆண்களுக்கு வேற ஒரு ஸ்பௌஸோ வேற ஒரு தொடர்போ ஏற்பட்டுடும், ஆட்டோமேட்டிக்காக ஏற்பட்டுடும். இது வந்து 7ஆம் இடத்துல இது. பட் எந்த இடத்துல இருக்குது, இது எப்போ அதிகமாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது 7ல் சுக்கிரன் வந்து சனியினுடைய வீடுகள், செவ்வாயோட வீடுகள், இந்த வீடுகள் இருக்கும்போது பயங்கரமான சீக்கிரம் நடக்கும் இந்த வேலை, பிரச்சனை பெருசாக வெடிக்கும். குருவினுடைய வீடு இருந்துச்சுன்னா இலைமறை காய்மறையாக இருக்கும், பட் வீட்டுக்குள்ளே பொங்கும்.
என்ன ஆனால் இப்போ புதனுடைய வீட்டில் இருந்துச்சுன்னா பேச்சோடு நிற்கும். என்ன சந்திரன் சூரியன் வீட்டில் இருந்துச்சுன்னா அப்போ சில டிஸ்டர்பன்சஸை கொடுத்துரும், சமுதாயத்தில் மதிப்பு குறைஞ்சிடும். அப்போ ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை கொடுத்துட்டே தான் இருக்குமே தவிர கொடுக்காம இருக்காது. ஆனால் காரக பாவனாஸ்தின்னு சொல்லுவோம், ஏன்னா ப்ராப்ளம் கிடையாது, பெருசாக இல்லை. ஆனால் இந்த உச்சம் ஆட்சி நீச்சம் இல்லாத இடங்கள் ஏழாம் இடமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் பிரிவுகள் வந்துடும், அவ்வளோதான். அப்போ பிரிவுகள் வந்து நல்லபடியாக பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதில் ரொம்ப அந்யோன்யமாக இருந்தாங்கோ அப்படின்னா அதில் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் சீக்கிரம் இழந்துடுறாங்க. முக்கியமாக மனைவி இழப்பார். மனைவி வந்து கணவன் வந்து மனைவியை இழப்பான் அப்படின்னு முடிவு பண்ணலாம். இதுதான் பாயிண்ட்டு. ஸோ இது வந்து வெரி டேஞ்சரஸ் எஃபெக்ட் தான் ஏழாம் இடத்துல. பட் இதை குரு பார்த்துட்டாரு அப்படின்னாருன்னா அவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பாங்களே தவிர பட்டு தொடர்ந்து இருப்பார்கள், அவ்வளோதான். 50 வயசு 55 வயசு அந்த மெனோபாஸ் நிற்கிற வரைக்கும் தான் இந்த ப்ராப்ளம். அதுக்கப்புறமா இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அவங்களுக்கு உள்ள. ஓகேங்களா? Thank you.